விஜய் சந்திரசேகர் என்ன கேரக்டரியா?
என்ன ஒரு ரீல்ஸ் ரீல்ஸா போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காளே, என்ன என்ன ஃபுல்லா சோக ரீல்ஸ் தெரியுது. Another word to my pain is my சைலண்டா. ஐயோ என்னன்னு தெரியலையே. ஐயோ எம்மானியே, ஒரு நிமிஷத்துக்கு நான் அனுப்புறாங்க அவ. சண்டையா? சண்டை எதுவும் போடலையே நம்ம. வேற என்ன நடந்துச்சு இன்னைக்கு? எதுவும் நடக்கலையே. நான் சைலண்டா தானே வந்தேன். டிபியை பார்ப்போம், வாட்ஸ்அப் டிபியை. முடிஞ்சு போச்சு, கிளியர் பண்ணிட்டாங்க. டிபி எம்டியா இருக்கு. அவ்வளவுதான். இன்னைக்கு வீட்டுல செம்ம ஜாலியா இருக்க போகுது. ஆ ஓகே.
வாங்குங்க.
என்னம்மா?
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சீரிஸ் பார்க்கலாமா? இல்லைன்னா அந்த அவங்க அவங்க புதுசாக யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அந்த வீடியோ பார்க்கலாம், சேர்ந்து பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம். ஆ நான் பார்க்குறேன் பார்க்குறேன்.
ஆ சரி வாங்க.
ஆ சரி சரி. ரொம்ப நார்மலா இருக்காளே, பிரச்சனை பெருசா இருக்கும் போல இருக்கே.
ஏங்க டீ எதுவும் போட்டுறவா?
ஆ என்ன டீயா?
ஆ டீ இல்லை இல்லை நானே போட்டுக்கிறேங்க.
சரி டீ போ. நான் நான் ஹெல்ப் பண்ண வரவா உனக்கு? நான் ஹெல்ப் பண்றேன், நான் போடுறேன்.
இல்லை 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 நான் போட்டுக்கிறேங்க.
இல்லை நீ இரு, நான் டீ போட்டேன்.
இல்லை நீங்கள் இருங்க, நீங்கள் இருங்க.
கன்ஃபார்ம் அது சரிதான் பிரச்சனை. எங்க ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. இப்ப ஆரம்பிக்கிறது நானும் ஆரம்பிச்சிடலாமா? ஏமா நான் எடுத்துக்கிட்டானே.
ஆ எடுத்துக்கிட்டீங்களா? ஆ
இது வேற நம்ம எப்ப ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலையே.
நிமிஷம் கால் எடுத்துக்கிங்க.
ம் திக்கு திக்குன்னு இருக்கு, ரொம்ப திக்கு திக்குன்னு இருக்கு. இப்ப பிரச்சனை எப்படி ஆரம்பிக்க போகுதுன்னு ஆரம்பிச்சிடணுமா?
என்ன என்ன புலம்பிக்கிட்டு இருக்கீங்க? டீ கசு.
இல்ல.